எப்படி இவ்வளோ நேரம் நல்லா ஹெயில்ஸ்டார்ம் மழை பெஞ்ச அந்த சுவடே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். இதுதாங்க மெல்பர்ன் வெதரு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது இந்த weather change, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோங்க. ஒரு பிரம்மாண்ட வெங்கடாச்சலபதி சிலை இருக்கிற அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஸோ காலையிலே எழுந்திரிச்சு ரெடியாக ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் ரெசிபி அப்படின்னா பூங்கார் அரிசி இட்லி. ஏற்கனவே பூங்கார் அரிசி இட்லியோடைய ஸ்பெஷலாக அந்த ரெசிப்பியை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இங்கே மெல்பர்னில் வந்து மாவு புளிக்க வைக்கிறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்குங்க. அதனால் வந்து நான் வந்து இந்த ஓவனில் தான் வந்து நான் வந்து மா மாவை அரைச்சி அதில் வச்சு தான் புளிக்க வைப்பேன். ஸோ நம்ம ஊரில் வந்து நம்ம சாதாரணமாக அரைச்சி புளிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி வர்றதுக்கு இந்த மாதிரி மாவு நல்லா புசு புசுன்னு புளிச்சு வந்தால் மட்டும்தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ரேஷியோ சொல்லிடுறேங்க. இது வந்து நான் வேறு எந்த அரிசியும் கலக்கல, வெறும் பூங்கார் அரிசி மட்டும்தான் போட்டிருக்கேன். மூணு பங்கு பூங்கார் அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து. நம்ம சாதாரணமாக எந்த இட்லியாக இருந்தாலும் ஃபோர் is to one நல்ல ரேஷியோ. நிறைய பேர் ஆறு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து, எட்டு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அரிசியை விட உளுந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் இது எல்லா வீடியோலேயும் சொல்கிறது. ஏன்னா ஒரு வீடியோ மிஸ் பண்ணால் கூட இன்னொரு வீடியோ பார்க்கும்போது நம்ம வந்து அரிசி வந்து வெறும் காப்ஸ் தான் இருக்குது. ஸோ உளுந்தில் வந்து பெண்களுக்கு கூட ரொம்ப உபயோகமான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மூணு பங்கு பூங்கார் அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போதும். பூங்கார் அரிசியை முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. Minimum eight to ten hours ஊறினா தான் அந்த அரிசி வந்து நல்லா மாவாகும். அதனால் நீங்கள் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லையா காலையில் ஊற வச்சு சாயந்தரம் மாவாட்டி நைட்டுக்கு புளிக்க வச்சு மறுநாள் காலையில் தோசை சுட்டுக்கோங்க. ஸோ மூணு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். வெந் உளுந்தும் வெந்தயமும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சா போதும். அரிசியை மட்டும் நல்லா கழுவிட்டு முதல் நாளே ஊற வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த பூங்கார் அரிசி வந்து இந்த பிசிஓடி, மென்ஸ்ட்ருவேஷன், பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து கூகுள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நான் வந்து மிக்சியில் தான் அரைக்கிறேன். அதனால் வந்து முதல்ல வந்து உளுந்து வந்து வெந்தயத்தோடு போட்டு நல்லா அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் அரிசியை ரெண்டு முறையாக போட்டு அரைச்சிருவேன். அரைச்சி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவனை வந்து ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை வந்து தட்டு போட்டு மூடி உள்ளே வச்சுருவேங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து வந்து பார்ப்பேன், ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவனை ஜஸ்ட்டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் சூடு பண்ணிவிட்டு திருப்பியும் உள்ளே வச்சுருவேங்க. சில சமயம் வந்து அந்த தட்டு போட்டு மூடுறதுக்கு மேலே ஒரு திக்கான டவலும் போட்டு வச்சுருவேன், அந்த வாம் வந்து அப்படியே அந் அப்படியே இருக்கிறதுக்காக. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, மாவு எப்படி தள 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 தளன்னு அப்படியே அழகாக பொங்கி வந்துருந்தது பாருங்கள். அந்த மாதிரி பொங்கி வந்திருக்கும். அதில் இட்லி செய்யும்போது இந்த மாதிரி பஞ்சு மாதிரி வருங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தக்காளி சாம்பார் ஒன்று வச்சேன். ஏன்னா வந்து இந்த இட்லிக்கு வந்து எப்பயுமே சட்னி அரைச்சி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த தக்காளி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியணுன்னா நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டில் ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. கோயிலுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பூச்செடிங்களில் இருக்க எல்லா பூவையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். ரோஜா பூ, அப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி ரோஜா பூ. இந்த குட்டி குட்டி ரோஜா பூ வந்து நம்ம வீட்டில் நிறைய பூக்குங்க. இந்த சம்மர் சீசன் வந்துருச்சு, இல்லை இந்த ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து துளுக்கு சாமந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கொஞ்சம். இன்றைக்கி கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ண போகிறோங்க. அதனால் வந்து கட்டாயம் வந்து பூ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து லட்டு அர்ச்சனைன்ட்டு ஒரு ஸ்பெஷல் அர்ச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுதான் பண்ண போகிறோம். நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம டிக்கெட், அர்ச்சனை டிக்கெட் வாங்கி நம்ம வந்து அவங்களே வந்து தேங்காய், பூ, பழம், லட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். இந்த கோயிலுக்கு பேர் ஸ்ரீ சாய் சிவா விஷ்ணு டெம்பிள், ட்ருகினினா, ஆஸ்திரேலியா. ஸோ இந்த கோயிலுடைய அட்ரஸ்ஸு, இதோடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. நீங்கள் வந்து பெருமாளை பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அவ்வளோ பெரிய சிலைங்க, நீங்களே பாருங்களேன். பெருமாளுடைய வலது பக்கத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியும் இடது பக்கத்தில் வந்து சாய்பாபாவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாத தனியாக வந்து சிவன் பார்வதி இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாத சுற்றீரும் வந்து நிறைய சாமி சிலைகள் இருக்குது. தனியாக வந்து நவகிரகமும் வச்சுருக்காங்க. ஸோ ஏ வந்து டொனேஷனுக்காக வந்து நிறைய போஸ்ட்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் நான் வந்து அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து யாராவது டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்றதுனால. நல்லா நம்ம போயிருந்த நேரத்துக்கு கொஞ்சம் காலியாகவே இருந்ததுங்க கோயில். அதனால் திருப்தியாக உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரோட பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்காகவும் நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன் ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா பெருமாள், ரொம்ப பெரிய பெருமாள் சிலை, அதுவும் மெல்பர்னில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறத நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க.
அது மட்டும் இல்லாத காலையிலே வந்து ஹேல் ஸ்டாம், அதாவது அந்த பனி கொட்டுற மழையை வந்து நான் பார்த்து பயங்கரமாக நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். நிறைய முறை பேஞ்சிருக்கு, ஆனாலும் வந்து கொஞ்சம் கல் வந்து பெருசு பெருசாக விழுறது வந்து கொஞ்சம் அதிசயம்தான். ஸோ இந்த மாதிரி மழை பெஞ்சதுக்கப்புறம் கட்டாயம் வந்து ரெயின்போ ஃபார்ம் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து டபுள் rainbow வந்தது. கொஞ்சம் இருட்டுற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தா double rainbow, அதான் ஒரு rainbow ஃபார்ம் ஆகி அதுக்கும் மேலே இன்னொரு rainbow இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப லக்கு இந்த மாதிரி ரெயின்போஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால். அதனால் வந்து அதை அப்படியே நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இது இயற்கையின் அதிசயம் இதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து லக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இது ஒரு நேச்சர் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப அழகான ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து கட்டாயம் ஷேர் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஃப்ரீவேன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்தது, இருந்தாலும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தோம். அதனால தான் அதை வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சர்ப்ரைஸ்லாம் உங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த double rainbow எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா எந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்றத கட்டாயம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அது ஒருத்தர் படிக்கும்போது இன்னொருத்தருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த double rainbow பார்த்துருக்கீங்க அப்படின்னா எந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாளுங்க, அதனால தாங்க நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். ஃபேமிலியில் எல்லோரும் எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ என்கிட்ட முக்கியமாக இந்த யூடியூபர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய எந்த டிவைஸுமே கிடையாதுங்க. ஈவன் ட்ரைபாடு கூட கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ஸ்டாண்டு, டப்பா அது மேலே வச்சு தான் நான் வந்து எல்லா வீடியோவும் எடுப்பேன். அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதும் வந்து அப்படியே நேரடியாக மொபைல்லே வச்சு பேசி தான் எடுத்துருவேன். அதனால் வந்து எனக்காக வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வந்து ஒரு ட்ரைபாட் வாங்கி கொடுக்குறேன், வந்து நீ யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைபாட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த ட்ரைபாடில் வந்து நம்ம கேமரா அண்ட் மொபைல் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இது வந்து சிக்ஸ்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஒரு சின்ன ரிமோட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டி வரைக்கும் ஹோல்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேமராவை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் நம்ம ரொம்ப ரொட்டேட் பண்ணி நம்ம எடுக்க முடியும். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து நான் கிளியராக வந்து நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு இது எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்றத வந்து நான் இதுக்கு ஒரு ரிவ்யூ மாதிரி போஸ்ட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.